விளக்கமளிக்கும் மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. நிகழ்ச்சியில் நம்முடன் மூத்த வழக்கறிஞரும் பேராசிரியருமான திரு ஜி தியாகராஜன் இருக்கிறார். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கிற முதல் வழக்கு, ஆசிரியர் பணி என்பது ஒரு அறப்பணி. இப்படிப்பட்ட ஆசிரியர் பணியை நியமனப்படுத்துவதிலும் பெர்மனன்ட் ஸ்டாஃப் அவங்கள மாத்துறதிலும் பின்வாசல் வழியா வந்தவர்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது என்ன சார் பின்வாசல் வழியா நியமிக்கப்பட்டது?
ஒரு ஆசிரியர்கள் நியமனம் என்று சொல்லப்படுவது ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும். உதாரணமாக ஒரு காலேஜ்ல ஒரு ஆசிரியர் நியமிக்கணும்னு சொன்னா UGC,
university grant
commission இருக்கும், TRB ஒண்ணு இருக்கும், ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு ஒண்ணு இருக்கும்.
டீச்சர்
இதே ஒரு அட்வொகேட்ஸ் அந்த பார் கவுன்சில் இருக்கும், ரெஜிஸ்ட்ரார் இருப்பாங்க, டிஎல்எஸ் இருப்பாங்க, செக்ரட்டரிஸ் இருப்பாங்க, நிறைய இருக்கும்.
சரி.
இந்த கேஸ்ல என்ன சொல்றாருன்னா, பின்வாசல் நீங்க பர்டிகுலரா சொன்னதுனால நான் சொல்றேன், இது பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் ஒரு சங்கம் இருக்கு,
பெற்றோர் ஆசிரியர்
கழகம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சங்கம். அவர்கள் மூலமாக சில நேரங்கள்ல டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க, அதனால அவங்களே வந்து தேர்ந்தெடுத்து ஒரு சில ஆசிரியர்களை வந்து நியமனம் செய்கிறார் தற்காலிகமாக.
சரி.
இவங்களுக்கு வந்து ஒரு 20 ரூபாயில இருந்து, இப்போ நான் வந்து இனிஷியலி நான் ப்ரொஃபஸர் ஆகும்போது, பார்ட் டைம் ப்ரொஃபஸர் அந்த கெஸ்ட் லெக்சரர் ஆகும்போது 1200 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா முன்னேறி 3000 ரூபாய் கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு 10,000 ரூபாய் ஆயிட்டு, அதுக்கப்புறம் 15 ரூபாய் ஆயிட்டு, அப்புறம் வந்து ஒரு 30,000 ரூபாய்.
இன்னமும் 5000 8000 ஸ்கூல்ல வாங்குறவங்க
இருக்கிறாங்க. எஸ். ஏன்னா இது வந்து இதுல சில நேரங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஜட்ஜஸ் உடனே சில நேரங்கள்ல சொல்றது உண்டு. ஆமா, பெருக்கிறவங்களே வந்து 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குறாங்க, இவங்க டீச்சர்ஸ் சொல்றீங்க, இவ்வளவு படிப்பு படிச்சிருக்காங்க, they are giving their excellence கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட கொடுக்குற ஆட்களுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி கம்மியா கொடுக்குறீங்களேன்னு சொன்னதுனால இப்ப அதிகபட்சமாக 40,000 ரூபாய் கொடுக்குறாங்க யூனிவர்சிட்டியில, காலேஜஸ்லாம் ஒரு 30,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா இங்கே நீங்க சொல்ற ஆசிரியர் பெற்றோர் ஆசிரியர் கழகம் இவங்க வந்து ஒரு டெம்பரரியா தான் வந்திருக்காங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஒரு பிஏ படிச்சிருக்கணும், எம்ஏ படிச்சிருக்கணும், எம்ஃபில் படிச்சிருக்கணும், பிஹெச்டி படிச்சிருக்கணும், TET எழுதிருக்கணும், நெட் எழுதிருக்கணும், இதுங்களெல்லாம் இல்லாம வெறும் பிஏ படிச்சுட்டு அவர் ஒரு பிஏ எக்கனாமிக்ஸ்க்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறாருன்னு வைங்க. No, it is not acceptable. அப்போ என்ன சொல்ல வர்றாரு ஜட்ஜி அல்லது அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டினுடைய குழு கூட என்ன சொல்லுதுன்னா, the expert must be the teachers அப்படின்னு சொல்லுது. யாரெல்லாம் சிறந்து விளங்குகிறார்களோ அந்த துறையில் வந்து என்ன சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ட் அண்ட் பர்மனன்டா நம்ம சொல்றோம் இல்லையா?
சிறந்து விளங்காம சார் அவங்க இவ்வளவு நாளா கிளாஸ் எடுத்துட்டு
Sir, it is back filling sir. அதை தான் நான் சொல்ல வரேன். சில நேரங்கள்ல என்ன பண்ணா வர வேண்டிய ஆசிரியர் வரல, இப்ப என்ன கூட தான் ஒரு தமிழ் மீடியம் போட்டாங்க. எனக்கு தமிழ் தெரியாதுன்னு நான் பிரின்சிபலுக்கு சொல்றேன். அப்புறம் என் மேல கோச்சிட்டாரு. நான் ஒரு நாள் சரி 1 ஹவர் தானே போய் கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொன்னாரு. 1 ஹவர் கிளாஸ் எடுத்த பிறகு தான் அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் போய் பிரின்சிபல் கிட்ட ஏதோ கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன கூப்பிட்டு கேக்குறாங்க. அப்ப நானும் சொல்றேன், இந்த பிரின்சிபல் கிட்ட நான் சொன்னேன் நான் தமிழ் தெரியாதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உட்காருங்கன்னு சொல்லிட்டு இனிமேல் டெய்லி நீங்க தான் இந்த தமிழ் ஸ்டூடெண்ட்களுக்கு கிளாஸ் எடுக்கும் போது பசங்கெல்லாம் கை தட்டினாங்க. சோ அது வந்து it is different style of approach. நான் வந்து பாருங்க, பிகாம் படிச்சேன், எம்காம் படிச்சேன், பிஎல் படிச்சேன், எம்எல் படிச்சேன், பிஹெச்டி பண்ணேன், இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதை தாண்டி எனக்கு வந்து சர்வீஸ் வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது வழக்கறிஞராக. அப்படின்னா தான் அந்த நியமனம் வந்து சரியாக இருக்கக்கூடும். ஆனா இதுல வந்து வெறுமனே பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் முடிவு பண்ண ஒரு ஆசிரியர், அவர் என்ன படிச்சாரு தெரியாது, யூஜிசில வந்தாரா இது தெரியாது, TRB ல பரீட்சை எழுதினாரா தெரியாது, பரீட்சை எழுதினாரா அல்லது நெட்டு ஸ்லெட்டு அப்படின்னு என்னென்னமோ இருக்கு.
TET
இதெல்லாம் பரீட்சை எழுதினாரா அதெல்லாம் ஒண்ணு இருக்காது. சும்மா வருவாரு, நானும் டீச்சர்னு சொல்லிட்டு போறாரு. அதாவது திறமை படைத்தவர்கள், தகுதி படைத்தவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களை வேலைக்கு அமர்த்தாமல் ஒரு சாதாரண ஒரு பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் நீங்களும் நானும்
அந்த திறமை அப்படிங்கிறது எதன் அடிப்படையில்?
No sir, it is not திறமை அட் ஆல். இது திறமையே கிடையாது. நீங்க 12 படிச்சிருக்கீங்க, நான் 11 படிச்சிருக்கேன் வைங்களேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு எக்கனாமிக்ஸ் எடுக்கணும்னு சொல்லுங்க, படிச்சுட்டு வந்துடுறது வந்து டீச்சர் ஆயிட முடியுமா? அதாவது ஸ்டூடெண்ட் should understand இல்ல. புதிதாக நம்ம அந்த லேட்டரல் திங்கிங் நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த புதுசா புரிஞ்சுக்க வேண்டிய தகுதி இருக்கணும். அந்த குழந்தைகளுக்கு வந்து வேற இந்த மாதிரி சூழல் இருந்தால் என்ன பண்ணணும்ன்றதை சொல்லணும்.
இதெல்லாம் தற்காலிக ஆசிரியர்களுக்கு
செய்ய முடியாதுல்ல சார். அவங்க அதுக்குன்னு ட்ரைனிங் ஆகல. ட்ரைனிங் இருந்தா தானே சார் கொடுக்க
ஒரு 10 வருஷம் 5 வருஷமா குழந்தைங்கள இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
I heard so. 30 வருஷம் ஒரு கிளாஸ் டீச்சர் டீச் பண்ண ஒரு வாத்தியார் 30 வருஷம் கழிச்சு ஒரே சந்தோஷம் அழுகையா இருந்தான். நானே புரிஞ்சுக்கிட்டு இந்த கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. 30 இயர்ஸ் கழிச்சு எல்லாமே வெல் குவாலிஃபைட் டீச்சரே இந்த மாதிரி சொல்றாங்களா சில பேர். அப்படின்னும் போது இந்த தற்காலிகமாக இருப்பவர்கள் வந்து தகுதியின் அடிப்படையில் மட்டுமே தான் அந்த எக்ஸலன்ஸ் நல்ல டீச்சரை கொடுக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்கள் வந்து எப்படி வந்தாங்களோ அந்த மாதிரி பின்வாசல் வழியாவே அனுப்பிச்சிட வேண்டும். ஏன்னா அவங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க, பிஏ எம்ஏ பாஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, அந்த TET எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதை பாஸ் பண்ணிருப்பாங்க, TRB exam இருக்கு, அதை பாஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, ஓரல் எக்ஸாம் இருக்கு. சார் நானு நல்ல ஆசிரியர்னு பேர் எடுத்தேன், ஸ்டூடெண்ட்ஸ் லவ் மீ. பட் இருந்தாலும் புதுசா ஒரு பிரின்சிபல் வராரு, அவர் என்ன கிளாஸ் எடுக்க சொல்றாரு. அப்புறம் நான் தமிழ்லையா ஆங்கிலத்திலயா நான் கேட்கும்போது சார் உங்க இஷ்டமா எடுங்க சார். அப்புறம் பைலிங்குவலையும் வந்து நான் வித் போர்டோட நான் ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி நான் பேசுறேன். அது okay sir, thank you sir. So நான் பாடம் எடுக்கும் பொழுது சிந்து சமவெளி நாகரிகம், ஆரியர்கள் யாரு, திராவிடர்கள் யாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொன்ன பிறகு ஓகே ஸ்டாப் அப்படின்னு சொல்றாரு பிரின்சிபல். இன்னும் சொல்ல போனா நான் வந்து என்னுடைய டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வந்து it is ரொம்பவே இருந்தது. இருந்தாலும் ஒரு பிரின்சிபலுக்கு நான் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்ல, அது ஒரு ரெக்யர்மெண்ட். அந்த மாதிரி தான் இந்த எக்ஸாம்ஸ் கொடுத்து அதுல TRB pass பண்றதோ, TET net எல்லாம் பாஸ் பண்றதோ, அந்த யூஜிசிக்குள்ள வர்றதோ, இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அவர் தகுதியான ஆசிரியர்களாக அவங்கள வந்து அப்பாயின்மெண்ட் பண்றதுல நியாயம். சரி, ஏதோ தெரிஞ்சதை சொல்லிட்டு வர்றது, டைம் கேப்ப ஃபில்அப் பண்ணிட்டு வர்றதுங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்க முடியாதுன்றது தான் ஜட்ஜினுடைய இது. இதுல என்ன முக்கியமான பாயிண்ட்னா, the students are bright. அதாவது இனிமே வருங்கால குழந்தைகள் அல்லது மாணவர்கள் வந்து அறிவாளிகளாகவே பிறக்கிறார்கள். அந்த அறிவாளிகளுக்கு தகுந்தாற் போன்று
பிறக்கும்போதே அறிவாளியா
இந்தியாவில் சார், நீங்க இனிமேல வந்து படிக்க கூடாதுன்னு எவனும் சொல்ல முடியாது சார். நான் படிக்காம இருக்கலாம் சார், ஆனா என்னுடைய மகன் படிக்காம இருக்க மாட்டான், என்னுடைய பேரன் படிக்காம இருக்க மாட்டான். அதை தடுக்கவே முடியாது. அறிவுசார் மக்கள் தான் நம்முடைய இந்திய மக்கள், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. So I am saying that ஒவ்வொரு வாரமும் நான் சொல்றேன், we are going to beat America also in education, in technology, everything. So அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த மாணவர்களுக்கு வந்து பிறக்கும், அதாவது மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கறதுக்கு வந்து technically they should be very sound and subjective வைஸா வந்து ரொம்ப சவுண்டா இருக்கணும்ன்றது தான் ஒரு கோர்ட்டும் தீர்மானம் பண்ணுது, சுப்ரீம் கோர்ட்டும் தீர்மானம் பண்ணுது.
அப்ப எவ்வளவு நாள், எவ்வளவு வருஷங்கள் அவங்க ஆசிரியரா, தற்காலிக ஆசிரியரா, பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமா நியமிக்கப்பட்டிருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் எக்ஸாம் எழுதல அப்படின்னா, துறை ரீதியா அவங்க நியமிக்கப்படலைன்னா அவங்க பணி வரன்முறைப்படுத்தப்படாது.
ஆனால் இருந்தாலும் கூட கூடவே சேர்த்து ஜஸ்டிஸ் எஸ்.எம். சுப்பிரமணியம் ஒரு நல்ல மனசுக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் உடனே எடுத்துடணும்லாம் ஒண்ணும் சொல்ல, அவங்க கண்டினியூ பண்றாங்க, டீச்சர்ஸ் பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் மூலமா இருக்கிறவங்கன்னா இருக்கட்டும், but they cannot be regularised teachers அப்படின்னு தான் சொல்லுது. வரன்முறைப்படுத்த முடியாத ஆசிரியர்கள் தானே ஒழிய, ஆனா அந்த ஆசிரியர் கழகம் ஆசிரியர் சங்கத்துல இருந்து எடுத்தீங்கன்னா டீச் பண்ணிட்டோம்.
பெற்றோர்
டீச்சர் இல்லைன்னா டீச் பண்றது ஓகே, பட் நல்ல டீச்சரா இருந்தா ரொம்ப நல்லது அப்படின்னு தான்.
இந்த மாதிரி அரசு வேலைகள் எல்லாம் கேட்டு நிறைய ஆசிரியர் சங்கங்கள் எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு போராட்டத்தில் ஈடுபடுற காட்சிகளை
அதற்காக வேண்டி தகுதி இல்லாதவர்களை நீங்க எடுத்தீங்கன்னா தகுதி உள்ளவர்களை யார் எடுக்குது? அவன் அப்படியே தான் அழிஞ்சு போகணும். அதனாலதான் இங்க பாயிண்டே கொண்டு வரப்படுது. தகுதி இல்லாதவர்களை எடுப்பதற்கு பதிலாக தகுதி உள்ளவர்களை நீங்க வந்து வேலைக்கு சேருங்கள் அப்படின்னு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறது. இதுல மேபி அந்த கோவிந்தராஜ், திவ்யா அவங்கெல்லாம் வந்து இன்னும் நாலஞ்சு பேர்லாம் வந்து பெட்டிஷன் போட்டிருக்காங்க. But all petitions have been closed.
அவங்க என்ன பண்ணணும் சார்?
They may continue. வேற புது வாத்தியார் போடுற வரைக்கும் அவங்க கண்டினியூ பண்ணலாம். புது வாத்தியார் போட்டாங்கன்னா எடுத்துருவாங்க. அது.